உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னாலும் உங்களோட ஆட்டிடியூடுக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லைப்பா. நல்லா விளாடுங்க, அப்புறம் ஆட்டிடியூடு காட்டுவீங்களா? இப்படி தாங்க பாகிஸ்தான் பிளேயரான பாபர் அசாமை நெட்டிசன்ஸ் பங்கமாக கலாய்ச்சி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பாகிஸ்தான் cricket டீமை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஒரு மோசமான நிலைமையில இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் பாகிஸ்தான் பிளேயரான பாபர் அசாம் கிட்ட போய் அவரோட ஃபேன் ஒருத்தர் வந்து செல்ஃபி வந்து கேட்டிருக்காருங்க. இவர் கேட்டவுடனே பாபர் அசாமும் ஓகே செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஃபேன் வந்து செல்ஃபி எடுக்கலான்னு சொன்னோடனே ஆர்வக்கோளாறுல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா வேகமா babar azam தோள் மேலே கையை போட்டுட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே babar azam டென்ஷன் ஆயிட்டாரு. கையெடு கையெடு, தோள் மேலே கை போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா அப்படின்னு அவர்கிட்ட கொஞ்சம் தள்ளி நின்று தான் செல்ஃபி வந்து எடுத்தாரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ இதை பார்த்து பாபர் அசாமை எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியலையா? உங்க மேலே இருக்கிற பாசத்துல தானே உங்க தோள் மேலே கை போட வந்தாரு, அவரை போய் கையெடுன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்களே. ரசிகர்களை எப்படி மதிக்கணும்னு ஃபர்ஸ்ட் கத்துக்கோங்க, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நல்லா விளையாடலாம். இப்படிலாம் ரசிகர்களை வந்து அவமானப்படுத்துனீங்க அவ்வளோதான், ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிருவீங்கன்னு பாபர் அசாமை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று எல்லாருமே போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாபர் அசாமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து 0, ஆனால் ஆட்டிடியூடு மட்டும் 100% இருக்கு அப்படின்னு இவரோட ஆட்டிடியூடை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கடந்த சில நாட்களாகவே பாபர் அசாமோட பெர்ஃபார்மன்ஸ் சுத்தமாக சரியில்லை, பயங்கரமாக சொதப்பிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் cricket மேட்சஸ்ல சொதப்புனா கூட அவரோட ஆட்டிடியூட்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்காருன்னு பாபர் அசாமை கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பாபர் அசாமை மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தானோட cricket டீமையே எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் cricket டீமோட நிலைமை அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. இது வரைக்கும் 10 டெஸ்ட் மேட்ச் பாகிஸ்தான் விளாண்டுருக்காங்க. இந்த 10 டெஸ்ட் மேட்ச்ல ஒண்ணுல கூட அவங்கனால அவங்களோட சொந்த மண்ணில் வின் பண்ண முடியலங்க. 6 டெஸ்ட் மேட்சை டிரா பண்ணியிருக்காங்க, 4 டெஸ்ட் மேட்ச்ல வந்து தோத்துருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பங்களாதேஷ் கூட கூட டெஸ்ட் சீரீஸ்ல வந்து ஒயிட் வாஷ் ஆயிருக்காங்க. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் cricket டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால பாகிஸ்தான் cricket ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு டீம்ல ஏதாவது சேஞ்சஸ் வந்து கொண்டு வாங்கப்பா, ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கீங்க, இதே மாதிரி நீங்க விளையாண்டுட்டு இருந்தீங்க அவ்வளோதான், பாகிஸ்தான் cricket டீம் வந்து மோசமான நிலைமைக்கு வந்துடும், அதனால தயவு செஞ்சு டீம்ல ஏதாவது சேஞ்சஸை கொண்டு வாங்கன்னு இது மாதிரி பாகிஸ்தான் cricket ஃபேன்ஸ் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் பாகிஸ்தான் cricket டீம்ல என்ன மாதிரி சேஞ்சஸை வந்து கொண்டு வராங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், babar azam பண்ண இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.